கிறிஸ்துவுக்குள் மிக அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்தித்து வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தினுடைய பிற்பகுதி, உன்னோடே வழக்காடுகிறவர்களோடே நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்வேன் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. உலகத்தில் வழக்கு, சண்டைகள், சச்சரவு இல்லாத இடங்களே இருக்காது. கிராமப்புறங்களிலே வயல் பிரச்சனை வரும். அந்த வயலில் வரப்பு இருக்கும். வரப்பு சின்னதாக நடந்து போகிற அளவுக்கு தான் இருக்கும். அந்த சின்ன இடத்துல அந்த வரப்பு தகராறுல ரெண்டு பேரும் சேர்ந்து வயலை விற்று அந்த கேஸ் நடத்துவாங்க. அப்போ என்ன ஆகுன்னா, அவங்க வாழ்வாதாரமே ரெண்டு பக்கமே அழிக்கப்படும். கோர்ட்டு கேஸ் என்று அலை அலைன்னு அலைந்து எல்லாத்தையும் இழந்துருவாங்க. ஆனால் ஒரு சின்ன இடம்தான், ஆனால் விட்டு கொடுக்க முடியாது. அன்பானவர்களே, இந்த இடத்துல ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, உன்னோடே வழக்காடுகிறவர்களோட நான் வழக்காடுகிறேன்கிறார். அப்போ நமக்கு வந்த பிரச்சனைக்கு நாமே தீர்வு காணலாம் என்று நாம் முயற்சிக்கிற போது இருக்கிறதையும் நாம் இழந்து விட்டு நடுரோட்டில் நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம், வருகிறது. அதனால தான் தேவ பிள்ளையே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு என்னோடு ஆண்டவர் பேசுகிறாரு. உன் பிரச்சனைக்கு தீர்வு காண நீ போகாத, உன்னை நிரபராதி நிரூபிக்கிறதுக்கு நீ முயற்சி எடுக்காத, நீ நீதிமான் என்று எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக எதையாவது ஒரு காரியத்தை செய்யாத, அது வாட்டில் நடக்கட்டும், நீ அமைதியாயிரு, நான் உனக்காக வழக்காடுவேன். யார் யாரெல்லாம் உனக்கு எதிராக எழும்பி உன்னை குற்றப்படுத்த வேண்டும், உன்னை குற்றவாளி கூண்டிலே ஏற்றி அழகு பார்க்கணும், நீ வேதனைப்படுவதை, கண்ணீர் சிந்து சிந்துவதை, உன் குடும்பம் நடுரோட்டுக்கு போய் நிற்பதை பார்க்கணும்னு சொல்லி கைதட்டி சிரித்து உன்னை கேவலப்படுத்தணும்னு நினைக்கிற அந்த மக்களுக்கு எதிராக நீ போராடாத, நான் உனக்காக வழக்காடுவேன். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை எங்கே பார்க்க முடியும்? உங்க மேலே என் மேலே ஆண்டவர் வச்ச அன்பு பாருங்களேன். அப்போ வீணான அலைச்சல், வீணான மன உளைச்சல் நமக்கு வர வேண்டாம் என்று சொல்லி நீ அமைதியாக இருந்தாவே போதும், உனக்காக காரியங்களை நான் செய்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, எந்த சூழ்நிலையிலும் உங்களை நீங்க நிரபராதி என்று நிரூபிக்கிறதுக்கு எடுக்கிற முயற்சி கைவிடுங்க. அமைதலா இருங்க. கர்த்தர் காரியங்களை செய்வார். எந்த இடத்துல உன்னை சத்துருக்கள் கீழே தள்ளி கைதட்டி சிரிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உனக்காக எழும்புவார். உன் தலையை நிமிர்த்த அவர் வழக்காடுவார். அவர் வழக்காடும் போது ஒருவனும் அவருக்கு முன்பாக எதிர்த்து நின்று ஜெயிப்பதே இல்லை. ஆகவே எனது வழக்கறிஞர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர் என்று ஒரே ஒரு மனதோடு விட்டு விடுங்கள். காரியங்களை அவர் பார்த்து கொள்வார். நீங்கள் வெற்றியாளராக இருப்பீங்க. ஆகவே இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தையை வைத்து ஆண்டவருடைய சமூகத்தில் அமைதலா ஜெபத்தோடு, துதியோடு, ஆராதனையோடு, வேத வசனங்களோடு காத்திருங்கள். காரியங்கள் உங்களுக்கு சாதகமாய் வெற்றியாய் அமையும், வரும். பொறுமையோடு இருங்க. கர்த்தர் உங்களுக்கான வெற்றியை சம்பாதித்து கொடுத்திருக்கிறார். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, எங்கள் வாழ்விலே நாங்கள் சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் நாங்கள் எழும்பி காரியங்களை செய்ய வேண்டும் என்று நீர் விரும்பாம எனக்கான எங்களுக்கான காரியத்தை நீர் மேற்கொள்கிறீர். நீர் எங்களுக்கு வெற்றியை சம்பாதித்து கொடுக்கிறீர். எனக்காக எங்களுக்காக வழக்காடுகிற தெய்வமே, எங்கள் வாழ்வை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்க்கையை உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் எங்களுக்காக யுத்தம் செய்கிறீர், வழக்காடுகிறீர். நன்றி. நீர் வழக்காடும் போது எங்களுக்கான நீதி உண்மையாக கிடைக்கும். அந்த நீதிக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளும் வெற்றி நாளாக அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.